என்னன்னு தெரியுமா? விவரம் என்னன்னு தெரியுமா?
சந்தையில் அடிக்கையில முத்துக்கண்ணு தாக்க சொல்ல, எனக்கு முத்துக்கண்ணு தாக்க சொல்ல.
நான் கருவக்கண்ணு தாண்டையில காசிமயன் தாக்க சொல்ல, எனக்கு காசிமயன் தாக்க சொல்ல.
ஐயா ஊருக்கு வந்த போது அந்த ஊர் மந்தைக்கு மரம் ஒண்ணு போது, இப்படி பொதுவா மெதுவா அதுவா வளர்ந்து நின்ன மரம்,
நிமிர்ந்து நின்ன மரம்,
எங்களை குனிஞ்சு அணைச்ச மரம்.
ஐயா கனியா
கனியா கனிஞ்ச மரம், மந்த மரம்.
எங்க
அந்த மரம் மாஞ்ச கதை மரடிச்சு பாடுறேனே, நான் மரடிச்சு பாடுறேனே, நான் மரடிச்சு பாடுறேனே.
மரக்கப்பல் சாஞ்ச கதை மரடிச்சு பாடுறேனே, நான் மரடிச்சு பாடுறேனே, நான் மரடிச்சு பாடுறேனே.
அந்த மரம் மாஞ்ச கதை.
ஏய், நிறுத்து, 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 நிப்பாட்டு, நிறுத்து, நிறுத்து, நிறுத்து. என்னையா ஒரு காடா போச்சு, ஒத்த மரம், ஓரமா நின்ன மரம், ஒண்ணுத்துக்கும் உதவாத மரம். அதை கடலை பார்க்கணும்னு கட்டுக்கெடுக்கிறோம்.
ஐயா மரம் போது எங்க தாத்தனோட பழசுங்க, அத போய் வெட்டலாமா?
பொதுவா இங்க எதுயா பொது? ஆ? இந்த ஊரு, ஊர் மந்த, உம்ம தாத்தா அது முன்ன வந்த மரம் எல்லாம் பெரிய வீட்டுக்கு பொது, எனக்கு பொது. என்ன புரியுதா? உங்க ஓலை வைக்காம எங்க துதிய ஓட்டுறான். ஆ!
சிமைக்கு பொருளீட்ட சிங்கார சிமரசா, சிங்கார சிமரசா, சிங்கார சிமரசா.
வெட்ட சொன்ன மந்த மரம் கட்டு மரம் ஆனதென்ன, அது கட்டு மரம் ஆனதென்ன, அது கட்டு மரம் ஆனதென்ன, அது கட்டு மரம்
ஆனதென்ன.
இப்படி மந்தையில நின்ன மரத்தை கடலுக்கு அனுப்பிச்சு கட்டுமரமாக்கி ஊர்ல இருக்கக்கூடிய உள்ளவங்களுக்கும் நல்லவங்களுக்கும் முத்தும் பவளமும் எடுத்துட்டு வந்து கொடுக்க, இல்லாதவங்களுக்கு நண்டும் மீனும் இறாலும் எடுத்துட்டு வந்து பசியத்தானே ஆத்துச்சு அந்த கட்டுமரம். இன்னும் அந்த ஊர்ல ஒரு கதை சொல்றாங்க. பசியில் அழுகிற குழந்தைக்கு அந்த அம்மா சொல்லிச்சான், டேய் மவனே, இங்க நின்ன மந்த மரம் உனக்காக கடலுக்கு போய் மீன் பிடிச்சிட்டு வர போயிருக்கடா அப்படின்னு. அப்படி இருக்கு அந்த ஊரோட கதை. ஏழு கடல் தாண்டி வந்து ஏகப்பட்ட முத்தெடுத்து, ஏழு கடல் தாண்டி வந்து ஏகப்பட்ட முத்தெடுத்து, ஏழு கடல் தாண்டி வந்து ஏகப்பட்ட முத்தெடுத்து,
ஏகப்பட்ட முத்தெடுத்து, ஏகப்பட்ட முத்தெடுத்து. ஐ, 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 ஐயோ. ஐ, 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 ஐயோ.
மீஞ்சோறு இட்டு கொடுத்த கட்டு மரம் எங்க போச்சு? மீஞ்சோறு இட்டு கொடுத்த கட்டு மரம் எங்க போச்சு? மீஞ்சோறு இட்டு கொடுத்த கட்டு மரம் எங்க போச்சு?
கட்டு மரம் எங்க போச்சு? கட்டு மரம் எங்க போச்சு? ஐ, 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 ஐயோ. ஐ, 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 ஐயோ.
கொட்டு நிலா கடலை சச்சு கொட்டி இருச்சே தண்ணிக்குள்ள மரம். கொட்டு நிலா கடலை சச்சு கொட்டி இருச்சே தண்ணிக்குள்ள மரம். கொட்டு நிலா கொட்டி
கொட்டு நிலா கடலசைச்சு கொட்டிருச்சு தண்ணிக்குள்ள.
இப்படி கடலுக்கு அனுப்பிச்ச கட்டுமரம் ஒரு நிறைஞ்ச பௌர்ணமி நாள்ல கடல் அடிச்சு திரி திரியா திரிஞ்சு ஸ்லாம்பா கரையில கொட்டி கிடக்க, இது அந்த ஊர் மக்களுக்கு தெரிய வர பெரும் துயரத்துக்குள்ள போயிட்டாங்க.
ஊரும் மண்ணுக்குள்ள உறவும் மண்ணுக்குள்ள
ஊர் மந்த மண்ணுக்குள்ள
கட்டு மரம் மண்ணுக்குள்ள.
முத்தெல்லாம் மண்ணுக்குள்ள மீன் சோறு மண்ணுக்குள்ள, முத்தெல்லாம் மண்ணுக்குள்ள மீன் சோறு மண்ணுக்குள்ள, எல்லாமே மண்ணுக்குள்ள வத்திருச்சுங்க கண்ணுக்குள்ள, எல்லாமே மண்ணுக்குள்ள வத்திருச்சுங்க கண்ணுக்குள்ள. இன்னைக்கு தங்காசில தொட்டி தலாட்டி தள்ளிருந்தா எந்தாய், தலாட்டி தள்ளிருந்தா எந்தாய். அந்த தங்க மர கிளைய, தங்க மர கிளைய தானாக விழுந்துருச்சா சொல்லு, தங்க மர கிளைய தானாக விழுந்துருச்சா சொல்லு. வந்த பசியில் எல்லாம் வாடாம வச்சிருந்து வாழ இலச்சோறு, வாழ இலச்சோறு, வாழ இலச்சோறு மீனோடு தந்த மரம். கடலு மண்ணை திரிச்செடுத்து, கடலு மண்ணை திரிச்செடுத்து உள்ளங்கைய பாக்கையில தங்க தூளானது என்ன மரமே நீ தங்க தூளு ஆனது.
ஒரு கரை ஒதுங்கையில புத்துக்கரை அரிச்சுதுங்க, புத்துக்கரை அரிச்சுதுங்க, புத்துக்கரை அரிச்சுதுங்க.
அந்த மரம் பட்டு போய்,
அந்த மரம் பட்டு போய் பத்துருச்சு, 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 மரம் பத்துருச்சு, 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 பத்துருச்சு மண்ணுக்குள்ள.
அந்த மரம் மாண்டகதா
அடக்கப்பலு சாஞ்ச கதை.
நான் மாரடிச்சு மாரடிச்சு
மாரடிச்சு மாரடிச்சு.